ஓம் விஷ்ணு விஷ்ணு அம்மம் ரீம் ரீம் மாயசக்தி ஓங்காரமாய் சக்தியே மேவே மாய சுந்தரி ஸ்ரீ ஸ்ரீ ரம் ரம் சுவான். வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இப்போது பவளக்கல், பவளம் மோதிரம், பவளம் மாலை, இந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற கல் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களிலே முக்கியமானவர் செவ்வாய் பகவானே. இவருடைய தன்மைகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா சிறப்பான ஒரு செவ்வாய் பகவான். இவருக்கு உகந்த கல் வந்து பார்த்திங்கன்னா பவளக்கல், பவள மோதிரம், பவள மாலைகள், இதை மாதிரி கல்லுகள். இந்த பவளம் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் ஆழத்தில் பத்து மீட்டரு, பதினஞ்சு மீட்டரு, இல்லை இருபது மீட்டரோ அதுக்கு அப்பாற்பட்டும் ரொம்ப ஆழத்தில் பவள கொடிங்களாக வளரும். அது இது வந்து பவள கொடி. இந்த கொடிகள்லேருந்து வெட்டி எடுக்கப்படும். அதை கட் பண்ணி பாலிஷ் பண்ணி அதை பவள மாலையாகவோ பவள மோதிரமாக பயன்படுத்துவார்கள். இந்த பவளத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தன்மை உடையது. அந்த காலத்தில் வந்து நம்ம இந்தியாவில் வந்து நிறையா அந்த பவள கல்லுங்கள் நிறைய கிடைச்சிது. இது அந்த காலத்துலேருந்து வெளிநாட்டுக்கெலாம் நிறைய அனுப்பிச்சிருக்காங்க. புதுசாக ஒன்றும் இப்போ இல்லை, ரொம்ப பழைய காலத்தில் அப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லினுடைய தன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணுறவங்க பெண்களுக்கு கம்ம கண்டிப்பாகவே இந்த தாலி பவளம்னு போட்டு அதை அனுப்புவாங்க. அது வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது அது அந்த தாலி பவளத்தை போடுறது. ஆனால் தாலி பவளத்தை போடும்போது அவங்களுக்கு பெண்களுக்கு வரக்கூடிய தன்மைகள் நோய்களுக்கு இது ஒரு சிறப்பாக இருக்கும். அவங்க வ ரொம்ப பயந்த சுபாவத்தில் இருக்கிறவங்க இந்த கல் போடுறதுனால அவங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு வீரியங்கள் அதிகமாக இருக்கும், நல்லா சிறப்பான ஆற்றல்கள் உடைய கல் அது. அதனால் அந்த காலத்தில் அதை போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேருங்க கூட அப்படி தான் இருக்கும். பவளக்கொடி, செம்பவளம் அப்படி தான் எல்லா பேருங்களும் இருக்கும். பாட்டிமார்கள்லாம் பார்த்திங்கன்னா அது எண்பது தொண்ணூறு நூறு வயசுலாம் பார்த்திங்கன்னா அந்த பவள மாலையை தான் போட்டிருப்பாங்க. பெரும்பாலும் பாட்டிங்க நிறையா மாலை தான் போட்டிருப்பாங்க. அவங்க எல்லா பாட்டிங்களும் மாலை போட்டிருப்பாங்க. அதை நானே பார்த்துருக்கேன். அது மாதிரி ஒரு சிறப்பான பவளம் அது. இந்த கல்லை பார்த்திங்கன்னா ஆண்களும் மாலையாகவும் யூஸ் பண்ணலாம், மோதிரமாகவும் அணியலாம். இந்த கல்லை இந்த கல்லை அணியும் போது அவங்களுக்கு வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். நல்லா நல்லா பேச்சாற்றல், நல்லா போல்டான பேச்சாகக்கூடிய தன்மைகளும் அதிகம். ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் ரொம்ப பலவீனம் பெற்றிருந்தால் இவர்களுக்கு இந்த கல்லோ மாலையாகவே கல்லோ மோதிரமாகவோ இல்லை மாலையாகவோ அணியலாம். ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலவீனம் பெற்றிருந்தால் இவர்களுக்கு சிறப்பான யோகத்தை தரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு காலத்தில் கிடச்சிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, ஆஃப்ரிக்கா, மாலத்தீவு இந்த மாதிரி சில கண்ட்ரியில் கிடைக்குது இது. இந்த கல்லெல்லாம் அவ்வளோ பெரிய அளவுக்கு பயணத்துக்கு பயன்பாட்டுக்கு வர்றதில்லை. ஏன்னா அந்த கல்லெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இப்போ வந்து வர கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜப்பான், இத்தாலியிலேருந்து வரும். தரமான கல்கள் கல்லுங்கள் அது அதுங்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஜப்பான், இத்தாலியிலேருந்து வர கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்கும். கல்லுங்க வந்து கொஞ்சம் விலை மதிப்பு அற்றது தான். இருந்தாலும் அந்த கல்லுடைய சிறப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கல் அந்த கல் பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் இருக்கும், நல்லா டார்க்கு கலர்லேயும் இருக்கும், லைட் கலர்லேயும் இருக்கும். இதே வந்து விலை இதே பார்த்தா வெண் பவளமும் இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும், கருப்பு பவளமும் இருக்குது. இந்த பவளங்கள் வந்து ரொம்ப சிறப்பானது. அந்த காலத்தில் இந்த கல்லை வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்ம ஊர்லேருந்து நிறைய போயிருக்கு. இப்போ இந்த கடலுடைய சுச்சுவேஷன் சரியில்லாதனால நம்ம ஊரில் அது இப்போ விளையிறதில்லை அந்த கல்லுங்கள்லாம். ஆனால் ரொம்ப சிறப்பானது இந்த கல். இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு செவ்வாய் வந்து ரொம்ப பலம் பெற்றிருப்பாங்க. அந்த பலம் பெற்று இருக்கும்போது இவங்களை வந்து பார்த்தா அந்த பண்ணை முதலாளியாக இருப்பாங்க. நிறையா இடம் வச்சுட்டு நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ஜா ஜாதகத்தில் ரொம்ப சாதகமாக அமையிருப்பார் அவர்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூமிக்கு மேலேருந்து கிடைக்கக்கூடிய தன்மை எல்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் உடையமான பொருள் தான். விவசாயமே பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் விளையக்கூடிய பொருள் எல்லாமே செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு கல் பொருள் தான் அது. அதே மாதிரி இந்த கல்லினுடைய தன்மை பார்த்திங்கன்னா சகோதர சகோதரிகள், இரத்தக்காரர்கள், இதை மாதிரி வந்து இந்த செவ்வாய் வந்து ஆதிக்கம் பெற்று இருந்தால் இவர்களுக்கு வந்து சகோதர சகோதரிகள்லாம் நட்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக அவங்களுடைய உறவோடு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள மனசு கஷ்டங்கள் வராது. ஒருத்தர் ரொம்ப சிறப்பாகவே அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படி கண்டினியூஸாக இருக்கும். இந்த செவ்வாய் வந்து அது மாதிரி பலவீனம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு அது மாதிரி இருக்கும். இந்த கல்லை போடும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பழக்க வழக்கங்கள் நல்லா ஆற்றல் அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப எமோஷ்னலான கல். இது வந்து இது வந்து நிறைய காரகத்துவமும் நிறைய ஆதிபத்தியங்கள்லாம் நல்லா அமைஞ்சிருந்தால் அவங்களுக்கு வந்து அரசியலையும் செல்வாக்கு பெற்றுருவாங்க. கால் ஒன்றையும் நல்லா பொசிஷனில் வருவாங்க. இன்னும் அது கூட சில ஒன்றும் ஒரு சில பேனட்டெல்லாம் அமைஞ்சிருந்தால் பெரிய பதவியெல்லாம் இருப்பாங்க அரசாங்க துறையில். அதே போலவே பார்த்திங்கன்னா பெரிய அதிகார தோரணையான வேலையிலையும் இருப்பாங்க செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள். அதே திரும்ப தொழில் அதிபர்களாக கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கும் செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்களுக்கு. இந்த கல் மாலையாகவும் அணியும் போது இன்னும் சிறப்பான சில யோகத்தை பண்ணுவார் செவ்வாய் பகவான். இந்த கல் அணியும் போது இன்னும் சிறப்பான யோகத்தையும் பண்ணுவார் செவ்வாய் பகவான். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பெரிய டிபார்ட்மெண்ட்லலாம் இருப்பாங்க இந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள். இன்னும் இந்த மாலையாவோ இந்த கொஞ்சம் பலவீனம் பெற்றிருந்த செவ்வாய் மாலையாவோ மோதிரமாவோ அணிஞ்சால் இன்னும் உங்களுடைய முன்னேற்றங்களை இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அவங்களுக்கு இன்னும். அதனால் இது அணியிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இது வந்து பெரிய வரப்பிரசாதமான ஒரு கல் இது. பெண்களை வந்து எப்பவுமே அவங்க வந்து இந்த வீரியமாகவும் ரொம்ப தைரியஸ்தானமும் உடைய கல் இது. இந்த மாலை இது வந்து அவங்க மாலையாவோ மோதிரமாவோ அணிந்தாவும் இவங்களுக்கு இன்னும் அந்த தைரியமும் அந்த வீரியமும் நிர்வாகத்திறனும் அதிகம் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பெண்களுக்கு தாலியில் வந்து போடும் பழக்கம் நம்ம இங்கே இருக்குது. அது அது மாதிரி பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாத முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம் அணிந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்போது முருகப்பெருமானுக்கு நல்ல மாலைகள் பவள மாலைகளை அணிஞ்சு தான் இது வந்து அவருக்கு பண்ணுவாங்க. ஆனால் முருகருக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் முருகப்பெருமான். அதனால் செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவரே முருகர். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகருக்கு அபிஷேகம் அலங்காரம் பண்ணும்போது இந்த பவள மாலையை நல்லா அணிவாங்க. ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு காலத்தில் வந்து செம்பவளம்னு ஒரு பவளம் இருந்தது. இப்போ அது இந்தியாவில் நிறைய கிடச்சிது. இப்போல்லாம் அது கிடைக்கிறதில்ல. ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒரு கல் தான் அது. ரொம்ப விலை அதிகம். நல்லாயிருக்கும் அந்த கல்லாம். அது கலரே ஒரு வித்தியாசமான இருக்கும். அதுக்கு செம்பவளம்னு ஒரு கல் அது. இப்போ அந்த கல்லெல்லாம் கிடைக்கிறதில்ல. அதே சமயத்தில் இவருக்கு செவ்வாய் பகவான் பலவீனம் பெற்றிருந்தால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே செவ்வாய் பகவானை வழிபட்டு அந்த மோதிரமும் அணியலாம், இல்லை அந்த மாலைகளும் அணியலாம். செவ்வாய் செவ்வாய் பகவானுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம். அப்புறம் திருச்செந்தூருக்கும் போகலாம். ஆனால் முருகருடைய அருள் பெற்றது தான் அது, அங்கேயும் போகலாம். இந்த கல் வந்து வீட்டில் வந்து நம்ம மோதிரமாகவும் மாலையாக வச்சு பூஜை ரூமில் பட்டு துணிகளை விரித்து அது மேலே வைத்து துவரை துவரை பயிர் வைத்து அதில் பூஜை புனஸ்காரங்களை பண்ணி முருகருடைய கா காயத்ரி மந்திரத்தை படித்து இதை வந்து அணிந்தால் அவர்களுக்கு சிறப்பான ஒரு யோகமே. இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான யோகம். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பெரிய அவங்களுடைய லைஃப்பில் ஒரு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல முன்னே முன்னேற்றங்களுக்கு சிறப்பான ஒரு இதுவே. வணக்கம் நண்பர்களே.